om muruga சரணம், வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, அன்னைக்கே உன்கிட்ட உனக்காக ஓடி வந்து எவ்வளவோ நல்ல விஷயங்களை சொன்னேன். ஆனால் அது எல்லாத்தையும் காதில் கேட்டும் கேட்காமலும் ஏதோ ஒரு சிந்தனையோடையே கடந்து போன நீ இப்போது எவ்வளவு கஷ்டப்படுற பாத்தியா? இன்னைக்காவது நான் சொல்கிறத கேட்டீனா கண்டிப்பாக எல்லா பிரச்சனைகளும் சரியாகி உன் வாழ்க்கையில் நிச்சயம் நல்லது நடக்க தொடங்கும். இனிமே இப்போது என் வார்த்தைகளை கேட்ட நொடி முதல் உன் வாழ்வில் எல்லாமே நல்லதே நடக்கும்னு நம்பு. நீ எதுக்காகவும் பயப்பட வேணாம். என் அருளால இனி உன் வாழ்க்கையில எல்லா விஷயங்களையும் சிறப்பாய் நடத்தி முடிப்பேன். என்னுடைய ஆசீர்வாதம் உனக்கு இருக்கும்போது, என் கையில் வேல்கள் இருக்கும்போது நீ எதற்காக பயப்படுகிறாய்? இந்த முருகனும் என்னுடைய வேலும் என்னுடைய மயிலும் உனக்கு துணையாக இருக்கும்போது உன் வாழ்க்கையில உன்னால செய்ய முடியாத, ஜெயிக்க முடியாத காரியம்னு எதுவுமே இருக்காது. எல்லாத்தையும் நீ எதிர்பார்த்ததை விட நான் உனக்கு சிறப்பாக செஞ்சு முடிச்சிருவேன். உன் எதிரிகள் பெருசா இருந்தாலும், உனக்கு தெரியாமலே பல பிரச்சனைகள் உன் வாழ்க்கையில இருந்தாலும் கூட அனைத்தையும் தாண்டி என்னால ஜெயிக்க முடியுன்ற தைரியமும் நம்பிக்கையும் உன் மனசுல இருந்தா போதும். உன் உள்ளம் மனசு உன் நம்பிக்கை பெருசாக இருக்கும்போது எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் அதை தாண்டி உன்னால ஜெயிச்சு வாழ்ந்திட முடியும் என் செல்வமே. உன் வாழ்வின் ஒவ்வொரு விஷயத்திலும் இந்த murugan நான் இருக்கும்போது நீ எதற்காகவும் கவலைப்பட வேண்டாம். இப்போது நீ கஷ்டப்பட்டாலும் காத்திருந்தாலும் கண்டிப்பாக வெற்றி உறுதியாக உன்னை வந்து சேரும். என் திருவருளை உனக்கு கொடுக்க தயாராக உன் அப்பன் murugan இருக்கும்போது நீ எதை நினைச்சும் கவலைப்படாத. என் அருள் மூலமாகவே உனக்கான அனைத்தையும் நான் சிறப்பாக செஞ்சு முடிச்சிருவேன். நீ எப்போதும் உழைப்பதை மட்டும் நிறுத்தி விடாதே. எந்த அளவுக்கு உழைக்கிறாயோ, எந்த அளவுக்கு உன்னுடைய திறமைகளை பயன்படுத்தி முயற்சி செய்கிறாயோ அந்த அளவுக்கு இந்த முருகனின் ஆசீர்வாதம் மலை போல உன்னை நோக்கி வந்து சேரும். நீ ஒரு சின்ன விஷயத்துக்காக சிறிய அளவுல முயற்சி செஞ்சாலும் கூட என் அருளால உனக்கு நான் மிகப்பெரிய பலனை பல மடங்காக கொடுப்பேன். இப்போது உனக்கு தாமதமான வெற்றிகள் எல்லாம் தரமான மாபெரும் வெற்றியாக உன்னை வந்து சேரும். இப்போது நீ பார்த்த தோல்விகளை எல்லாம் தாண்டி மிக பெரிய அளவுல நீ ஜெயிக்கத்தான் போகிறாய் என் செல்வமே. வாழ்க்கைனா மனிதன்னா மனசுல சில நேரங்கள்ல கோபம் ஆத்திரம்லாம் வரதான் செய்யும். எப்போது உன் மனசுல கோபம் வந்தாலும் இந்த முருகனின் சிரிப்பை ஞாபகப்படுத்திக்கோ. நான் சிரிக்கிறத மனசுல நினைச்சு உன் இதயத்தை நீ அமைதிப்படுத்தி கொள்ளும் போது உன் வாழ்க்கை பாதை தானாகவே சீராகிவிடும். பல சமயங்கள்ல உன்னால கோபத்தை கட்டுப்படுத்த முடியாம கோபப்பட்டு பேசிட்டு அப்புறம் பிரச்சனைகள்ல நீதானே மாட்டிக்கிட்டு முழிக்கிற. அதனாலதான் உன்னால கோபத்தை கட்டுப்படுத்த முடியலைன்னா அந்த நிமிஷம் என்ன மனசுல நின, உன் கோபம் எல்லாம் இருந்த தடம் தெரியாம காணாம மறைஞ்சு போயிடும்னு சொல்ல வந்தேன்.
நீ யோசிக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் உனக்கு நல்லபடியாக நடத்தி கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன்னுடைய ஒவ்வொரு நல்ல எண்ணமும் உன்னை முன்னேற்றும் விதையாக மாறும் என் செல்வமே. இப்போது உன் வாழ்க்கையில உனக்கு தடையாகவும் சிக்கலாகவும் இருக்கும் விஷயங்கள் எதுவும் உன்னை தடுத்து நிறுத்துறதுக்காக வரல. நீ வாகனத்துல வண்டியில வேகமா போகும்போது நீ போற பாதையில வேகத்தடை இருக்கும் அல்லவா? அப்ப நீ என்ன செய்வ? வேகத்தடை இருக்குன்னா அங்க மட்டும் கொஞ்சம் வண்டியை மெதுவாக்கிக்கிட்டு மறுபடியும் அந்த தடையை கடந்த உடனே மிக வேகமாக ஏறி போவாயல்லவா? அதே போலதான் இப்போது வரும் தடைகளை எல்லாம் நீ கொஞ்சம் மெதுவா சமாளிச்சு கடந்து போயிட்டினா அப்புறம் வேக வேகமா உன்னுடைய இலக்கை, உன்னுடைய குறிக்கோளை நோக்கி நீ நகர்ந்து போயிட முடியும் என் செல்வமே. எல்லா தடைகளும் உன் நலனுக்காக மட்டும்தான்றதை புரிஞ்சுக்கோ. நீ இழந்த விஷயங்களை எல்லாம் தாண்டி உனக்கு ஒரு புது ஒளியை காட்டுவதற்கும் உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்கவும் உன் அப்பன் murugan தயாராகவே இருக்கிறேன். உன் வாழ்க்கை பாதையில உனக்கு ஒளிகாட்டும் வழியாக என் வேல் எப்போதும் இருக்கும் என் செல்வமே. என் மேல நம்பிக்கை வச்சிருக்க என் செல்ல பிள்ளையான நீ வெற்றி அடைவதை இனி யாராலும் தடுக்க முடியாது. உனக்கு எல்லாமுமாக நான் இருந்து உன் வாழ்க்கையை நீ நினைச்சதை விட சிறப்பாக ஆக்கி தருவேன். இனி இந்த வேல் முருகனே உனக்கான வெற்றியை தரக்கூடிய முருகனாக இருப்பேன். என் அன்பு பிள்ளையான நீ இனி எதற்காகவும் கவலை கொள்ளாதே. ஒவ்வொரு விஷயங்களையும் உன் விருப்பப்படியே உனக்கு நல்ல விதமாக உனக்கு நன்மையை தரும் விதத்தில் நான் நடத்தி கொடுக்க போகிறேன். உன் மனசுல பயம் வேரூன்ற விடமாட்டேன். இப்போதே உன் மனசுல இருக்க பயத்தையும் கவலைகளையும் கலக்கத்தையும் தூக்கி எறிய போறேன். உன்னுடைய முயற்சி வீண் போகாத அளவுக்கு உனக்கான வெற்றியையும் அதற்கான பலனையும் உன் கைகள்லையே ஒப்படைப்பதற்காக தான் இப்போ உன்கிட்ட பேச வந்திருக்கேன். இத்தனை நாளா நீ எத்தனையோ விஷயங்களை நினைச்சு கண்ணீர் விட்டுருக்க, கவலைப்பட்டிருக்க. அது எல்லாவற்றுக்கும் சேர்த்துதான் இப்போது என் ஆசீர்வாதத்தை மழையாக பொழிய வந்திருக்கேன். உனக்கு எதிராக எத்தனை பேர் எதிரியாக வந்து நின்றாலும் இந்த முருகனின் வேல் கவசமாக இருந்து உன்னை காப்பாத்தும். உன் நெஞ்சில நீ எந்த அளவுக்கு என் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறாயோ அந்த அளவுக்கு அது உனக்கு வெற்றியாக வந்து சேரும். இப்போது இருள் சூழ்ந்திருக்கும் உன் வாழ்க்கையில ஒளியை கொடுக்க நான் வந்துவிட்டேன் என் செல்வமே. இனி உனக்கு எதிராக இருக்கும் தடையும் தடங்கல்களும் நொறுங்கி படிப்படியாக உடைஞ்சு போய் உன்னை மேலே தூக்குவதற்கான படிக்கற்களாக அது மாறப்போகுது. ஆமேன் செல்வமே, தடை கற்களையே உனக்கு படிக்கற்களாக நான் மாற்ற போறேன். எந்த சிக்கல் வந்தாலும் பிரச்சனை வந்தாலும் அதிலிருந்து உனக்கான வாய்ப்பை தேர்ந்தெடுக்க கத்துக்கோ. இப்போது சோர்ந்து போயிருக்கும் உன் மனசுக்கு நான் சிரிப்பை வரவழைப்பேன். உன் உழைப்பின் உயர்வையை நான் பொன்னாக மாற்றி காட்டுறேன். உன் வாழ்க்கை போராட்டம் எவ்வளவு கடினமாக இருந்தாலும் கண்டிப்பாக வெற்றி உன் பக்கம் வராம போகாது.
என் கரங்களால் உன்னை தாங்கி உன்னை ஆசீர்வதிச்சு உனக்கான நல்லதை உன் அப்பன் murugan செய்வேன் என் செல்வமே. இனிமே உன் வீட்டில் சுபிக்ஷம் நிரம்பி வழிய போகுது. உன்னுடைய குடும்பத்தில் எல்லா நல்ல விஷயங்களையும் நல்லபடியாக நான் நடத்தி தரப்போறேன். உன் மனசுல அமைதி இருக்கும்படியும் உன் வாழ்க்கையில நல்லது நடக்கும்படியும் நான் பார்த்துக்கிறேன். நீ எந்த ஒரு சிறிய செயலை செய்தாலும் கூட அது மாபெரும் வெற்றியாக மலரப்போகுது. உன் வாழ்க்கையில நல்லவர்களை மட்டுமே நீ தொடர்ந்து சந்திப்பாய். கெட்ட மனிதர்களும் கேடு கனட்ட குணம் கொண்டவர்களும் உன் வாழ்க்கையை விட்டு விலகி போகும்படி இந்த murugan நான் பார்த்துக்கிறேன். என்னுடைய கரங்களால் உன்னை ஆசீர்வதிக்க நான் தயாராயிட்டேன் என் செல்வமே. நீ போகும் பாதையெல்லாம் வெற்றி மலர்கள் தொடர்ந்து மலரப்போகுது. என் கருணையால் உன்னை ஆசீர்வதிச்சு உன் உள்ளத்துக்கு தேவையான மகிழ்ச்சியை நான் கொடுக்க போறேன். இனிமே உன்னுடைய முயற்சிகள் அனைவருக்கும் முன்மாதிரியாக மாறப்போகுது. உன் வாழ்க்கை சூரியனைப் போல ஒளி பரப்ப போகுது. உன் மனசுல எப்போதும் உன்னுடைய புது கனவுகளை வச்சுக்கோ. உன் வீட்டில் மகிழ்ச்சி கீதம் எப்போதும் ஒலிக்கும்படி இந்த murugan நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. உனக்கு எல்லாமுமாக இந்த murugan நான் இருக்கும்போது நீ எதை பற்றி யாரை பற்றியும் கவலைப்படவோ அல்லது கலங்கவோ அவசியமில்லை. உன் வாழ்க்கையில ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கு துணையாக இருந்து நானே முடிச்சு தரப்போறேன். இப்போது உனக்கு சவாலாக இருக்கும் சிக்கல்களை எல்லாம் தாண்டி உன்னை வலுவான ஆளாக மாற்ற வேண்டியது என்னுடைய பொறுப்பு. இனிமே உன் மனசுல எந்த குறையும் கவலையும் இல்லாத அளவுக்கு எல்லாவற்றையும் நிறைவாக நல்லபடியாக நான் நடத்தி தருவேன். நீயும் தைரியத்தோட துணிவோட உன் வாழ்வை ஜெயிக்க தயாராகு. உன் முயற்சிகளில் தாமதம் இருந்தாலும் தோல்வி கிடையாது என் செல்வமே. உன்னுடைய வாழ்க்கை இப்போதைக்கு கவலைகளால் நிரம்பி இருந்தாலும் என்னுடைய அருளால உனக்கான ச களிப்பை, அதாவது சந்தோஷத்தை தரப்போறேன். எப்போதும் உன் மனசுல எந்த சந்தேகமும் இல்லாம முழுவதுமாக நம்பிக்கையை விதையாக போட்டுவே. உனக்கு தடையாக இருக்கும் அத்தனை விஷயங்களையும் தாண்டி உன்னை ஜெயிக்க வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. என்னுடைய வெற்றிகளும் என்னுடைய ஆசீர்வாதங்களும் இப்போது உனக்கு பரிபூரணமாக கிடைக்க போகுது.